Inspector Thiyagu.
Sir, KK Nagar பால்பூர் பக்கத்துல இருக்க பஸ் ஸ்டாப்ல ஒரே அடிதடி சார். கடையெல்லாம் அடைக்க சொல்லி காலி பசங்க கலாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க உடனே வரணும் சார்.
ஏய் போடாங்கற. ஏய் என்னடா பாத்துட்டு இருக்கீங்க? போடா. போலீஸுக்கு போன் பண்ணி சொல்லிட்டா நாங்க சும்மா இருப்போமா? ஏய் எந்த ஆட்டோவும் போக விடாத. திருப்பி அப்படியே. எவன்டா அவன்? ம் கலட்டிட்டா நாங்க பயந்துருவோம். அக்கா என்னடா பாத்துட்டு இருக்க? கேள்றா பாத்துட்டு இருக்க.
குடியா கத்திய.
இந்தா வச்சுக்க.
என்னையா நடந்தது?
தெரியாது சார்.
திரும்பியா? என்ன ரத்தம்?
ஆமா ரத்தம் சார்.
என்னையா நடந்தது?
அதான் தெரியாது சார்.
என்னையா நடந்ததுங்க?
பார்க்கல சார், தெரியாது சார்.
நான் சொல்றேன் சார். தெரியாது.
தெரியாது.
நிஜமா தெரியாது?
தெரியாது.
ஸ்டூபிட். பாதிக்கப்பட்ட நீயே உண்மை சொல்லனா அவங்க எப்படி உன்னை ஹெல்ப் பண்ணுவாங்க?
எவனுமே சொல்ல மாட்டாங்கிற தைரியத்துல தானே நாங்க ரவுடி தானே பண்ணிட்டு இருக்கோம்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், இந்த கிரீச்சர் வந்து எம்எல்ஏவோட வலது கை. எம்எல்ஏவோட நாய் செத்து போச்சுங்கிறதுக்காக கடையெல்லாம் அடைக்க சொல்லி இவன் கலாட்டா பண்றான். I mean a dog, a bloody dog. I just can't. You know, அடிக்கலைன்னா இப்படி கழுத்த இருக்கிறான். நீங்க வந்து இவனை நாய் அடிக்கிற மாதிரி அடிக்கணும்.
இங்க இருக்கிற மீச வச்ச ஆம்பளைகளை விட உங்களுக்கு தைரியம் அதிகம். I appreciate you
இந்த நாட்டுல உண்மையான தைரியசாலிங்களே பொண்ணுங்கதான்.
மேடம். நீங்க
திலகவதி, MBBS.
தக்க திம்மி தக்க தக்க திம்மி தக்க தக்க திம்மி தக்க தகிர்தோம் தகிர்தோம்.
வணக்கம்.
வாங்கய்யா, என்ன விஷயம்?
அடுத்த மாசம் ஒரு பெரிய இசை விழா நடத்த போறோம். உங்களை நம்பி தான் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு நீங்க தான் ஒரு பெரிய தொகையை நன்கொடையா கொடுக்கணும்.
அப்படியா? சந்தோஷம். நீங்க எதிர்பார்க்கறத விட அதிகமாவே நான் தருவேன். ஆனா இப்ப நான் வாசிப்பேன், அதை கேட்டுட்டு எப்படின்னு சொல்லணும்.
வாசிங்கண்ணா.
இது துருவதாளம், எப்படி?
சூப்பர்ண்ணா.
தப்பா வாசிக்கிறாரு, சூப்பருங்க.
சூப்பரியா, அப்படி சொன்னா நிறைய டொனேஷன் கொடுப்பாரு. நீங்க வாசிங்கண்ணா.
இது ரூபக தாளம், இதுவும் சூப்பரா?
சூப்பரோ சூப்பர் அண்ணா.
ஏண்டா டேய், என்னை கேன காத்தா நினைச்சிட்டீங்களா? நான் தப்பு தப்பா தட்டிட்டு இருக்கிறேன், அதையே சூப்பருங்கிறீங்க. தாள ஞானமே இல்லாத நீங்க இசை விழா நடத்தினா இசை என்ன ஆகும்? வந்தன்னா உதச்சு போடவே ஓடி போயிருங்க. போங்கடா, எங்கிட்ட போய் வாசிக்கிறானு.
உங்க அப்பனுக்கு இருக்கிற குசும்ப பாத்தீங்களா?
என்னடி உன் மாமனார் மரியாதை இல்லாம பேசுற? பின்னி விடுவோம் பின்னி.
ஆமா, மரியாதை குடுக்கற மாதிரி உங்க அப்பா நடந்துக்கிறாராக்கும்.
ஊர் உலகத்துல பணக்காரனுங்க தோட்ட வேலை பாப்பானுங்க, இல்லன்னா பூச்செடி அழகுபடுத்துவானுங்க. உங்க அப்பனும் இருக்க தவளையும் தகர டப்பாவையும் தட்டிக்கிட்டு.
ஏ சுப்பு, உன் சம்சாரம் என்னடா சொல்ற?
அப்பா, இது நீங்க தான் இவளுக்கு தெய்வம்னு சொல்றாப்பா.
நீ என்ன சொன்ன?
30 வருஷத்துக்கு முன்னாடியே இது எனக்கு தெரியும்னு சொன்னப்பா.
சம்புகா, உன் சம்சாரம் என்னடா சொல்ற?
என்னப்பா? அவ உங்களுக்கு கோயிலே கட்டணும்னு சொல்றாப்பா.
நீ என்ன சொன்ன?
அதுக்கு நான் தான் பூசாரின்னு சொன்னப்பா.
அப்படியா? அம்மா சரசே, எங்க கிளம்பிட்டீங்க?
மாமா டெம்பிளுக்கு மாமா.
ஏ கோயில்னு தமிழ்ல சொல்ல மாட்டியா?
சாரி மாமா, சாரி மாமா.
சம்புகா, உங்க பொண்டாட்டிய இந்த வீட்டு வாசப்படியை தாண்ட கூடாதுன்னு சொல்லிருக்கா இல்லையா?
அப்பா, ஆமாப்பா.
நகரட்டு போடக்கூடாது, நல்லா உடுத்த கூடாதுன்னு சொல்லிருக்கா இல்லையா?
ஆமாப்பா.
ஏன் நகரட்டு போட்டா தான் நீங்க ரசிப்பீங்களா?
அப்படிலாம் ஒண்ணு இல்லப்பா.
அப்புறம் யார மயக்கடா கிளம்பிட்டாங்க சீவி சிகாரிச்சுட்டு. ஊர்ல இருக்கிற நாய்களா சைட் அடிப்பாங்க, நீங்களா அலங்காரம் பண்ணி கூட்டு போங்கடா. சூப்பு கட்ட நாய்களா போட்டே வைக்கூடாது சொல்லிக்கிறேன், ஜிகினா போட்டு வச்சிருக்க வர. போ, போய் நகையில கழட்டி வச்சுட்டு இடுப்புல நிக்கிற மாதிரி காட்டுற சீலை கட்டு போ.
என்னங்க இது, வசதியான வீட்டுல இருந்து வந்த பொண்ணுங்களை போய் இப்படி வாட்டி வதைக்கிறீங்களே. ஏதோ சின்னஞ்சிறுசுங்க ஆசைப்படுறாங்களேன்னு விட்டுடாம.
என்ன நீ வர வர மருமகளுக்கு சப்போர்ட் பண்ற? இந்த மாதிரி உன்னையும் அடிச்சு உங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன். அந்த ஆள் மண்டை போட்டானு பாக்குறேன். சமையல் ரூம்ல என்ன பண்றாளுங்க இவளுங்க? நம்மளை திட்டுறாளுங்களா?
இவ்வளவு பேச்சு பேசுற உங்க அப்பா கேட்டுக்கிட்டு பேசாம நிக்கிறீங்களே.
இந்த புடவை அவுத்து தரேன், கட்டிக்குங்க.
என்ன என்னம்மா பண்ண சொல்ற? சொத்துல எங்க அப்பன் பேர்ல இருக்கு.
அப்போ என்னை விட சொத்து உங்களுக்கு பெருசா போச்சு இல்ல?
ஆட, ஒரு நகை நட்டு போடவோ நல்லா உடுத்தவோ இந்த வீட்டுல எங்களுக்கு உரிமை கிடையாது. நாங்க என்ன உங்க அப்பா வாங்கி கொடுத்தா போட்டுக்கிட்டு இருக்கிறோம்? எங்க அப்பா வாங்கி கொடுத்து நாங்க போடுறோம். இந்த பார், இப்படியே உங்க அப்பா செஞ்சுக்கிட்டு இருந்தா எல்லாத்தையும் அவுத்து போட்டுக்கிட்டு அப்படியே அலைய போறேன்.
ஏடே சரசே, அங்க என்ன புலம்புல?
மாமா என்ன சமையல் பண்றதுன்னு குழம்பிக்கிட்டு இருக்கிற மாமா.
வெய்ய ஆட்டுக்கால் பாயா.
சதான் போயா.
யார்டி அவ? எங்க ஆள போலீஸ்ல காட்டி கொடுத்தது?
இன்னும் 24 மணி நேரத்துக்குள்ள அவன் இந்த ஏரியாவை விட்டு காலி பண்ணிட்டு போகல,
எவன் இந்த ஏரியால குடியிருக்க முடியாது.
Good evening.
You are Thilagavathi MBBS.
மறக்காம இருக்கீங்க.
உங்க துணிச்சல மறக்க முடியுமா என்ன?
நீங்க பாராட்டுறீங்க, ஓகே? ஆனா இந்த ரவுடியோட ஆளுங்க கல்லெறிறாங்க, கதை உடைக்கிறாங்க, கண்ணாடி உடைக்கிறாங்க, காதுல கேட்க முடியாத அளவுக்கு கெட்ட வார்த்தையில திட்டுறாங்க.
ஓஹோ,
24 மணி நேரத்துக்குள்ள வீடை காலி பண்ண சொல்லி மிரட்டுறாங்க. I just can't take it. எனக்கு இமீடியட்டா ஒரு வீடு வேணும்.
நான் உங்களை துணிச்சலான பொண்ணுன்னு நினைச்சேன். ஒரே ஒரு நாள் கலாட்டால இப்படி ஆடி போயிட்டீங்களே.
சார், நான் பயந்து போய் இங்க வரல. No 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 no, என்னால பக்கத்து வீட்டுக்காரங்க பாதிக்கப்படுவாங்க. அதனால ப்ளீஸ் எனக்கு வேற வீடு பாருங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருந்தா I think it's better.
அது என்னம்மா, குறிப்பா இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு பக்கத்துல வீடு கேக்குற?
இன்ஸ்பெக்டர் வீடு பக்கத்துல இருந்தா பாதுகாப்பா இருக்கும். எனக்கு இல்ல சார், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு.
அவனுங்கனால உங்களுக்கோ உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கோ தொந்தரவு வரக்கூடாது இல்ல?
எஸ் எஸ் is better.
வராது.
எப்படி
அங்க பாருங்க.
சார்? இவன் தான் என் வீட்டுல கல்லெறிஞ்சா. That's a fellow.
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். கேக்க வெட்ட போறப்போ கேள்விப்பட்ட நீங்க வர சொன்னீங்கன்னு, அதான் மாலையோட வந்தேன்.
எப்படி எப்படி
மாலையோட வந்தேன்.
ஆமா, அண்ணன் எதுக்கு வர சொன்னீங்க?
பிறந்த நாளே இங்கே கொண்டாடிட்டு போகலான்னு தான் தெரியல மேடம்.
Yes.
இனிமே இவங்களால உங்களுக்கோ இல்ல உங்க பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கோ எந்த பிரச்சனையும் வராது. நீங்க போலாம்.
சார், உங்க வேகத்தையும் துணிச்சலும் பார்க்கும்போது.
No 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 no, இனிமே நீங்க பாராட்ட வேண்டாம். You may go. நீங்க போலாம். போலாம்.
Okay sir, bye bye.
Bye.
சீக்கிரம் கொண்டு கூட மார்க்கடி, பயப்படாம போனா இருக்கல. சிஸ்டர், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா? இந்த லெட்டர் கொஞ்சம் போஸ்ட் பண்ணிடுறீங்களா? ஓகே. இது என் மாமனார் தெரியாம கொண்டு போகணும்.
உங்க மாமனார் பத்தி நல்லா தெரியும்.
தேங்க்ஸ்மா.
இல்லம்மா, ஓ இங்க டெலிபோன் பக்கத்துல நம்ம வைர மோதிரத்தை வச்சிருந்தேன், நீ எடுத்தியா?
இல்ல சார்.
சரி, கண்ணுல வர்ற மாதிரி வச்சிருந்தா கை சும்மாவா இருக்கேன், எடுத்திருந்தா பரவாயில்ல, கொடு.
இல்ல சார், நான் எடுக்கல சார். நான் அந்த மாதிரி பொண்ணு இல்ல சார். வேணா என் பேக் வேணா செக் பண்ணி பாருங்க.
பொம்பளைக்கு ஒரு பொருளை மறைச்சு வைக்கிறதுக்கு தோதான இடம் எதுன்னு எனக்கு தெரியாதா? உள்ளதானே வச்சுக்கிறேன். எடு. இப்ப நீ எடுக்க போறியா இல்ல நானா இருக்கட்டுமா? அப்புறம் அப்பிச்சு அங்க கை விட்டாரு இங்க கை விட்டாரு பொல்லா பேசக்கூடாது. எடுக்க போறியா இல்லையா? எடு.
வேண்டாம் சார்.
அட எடுக்கிறல, எடு.
மோதிரம் இல்ல சார், அவங்க கொடுத்த லெட்டர் தான் இருக்கு.
எனக்கு மோதிரம் தொலைல லெட்டர் தான் வேணும். மருமக கொடுத்தோன்னே மாறாவுக்குள்ள வச்சிட்டியாக்க. உள்ள வைக்க சொல்லி ஐடியா கொடுத்தது மருமகளா நீயா? நீயா? சரி போ, இனிமேல டெலிபோன் மட்டும் துடைக்கணும்.